வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. மே இருபத்தி ஐந்து. நிறைவான வாழ்வு. கேள்வி பதில். கேள்வி: தவத்தினால் வாழ்வு ஒளிவிடும் என சுவாமிஜி கூறுகிறீர்கள். தவம் செய்து ஊழினை மாற்றி அமைக்க முடியுமா? கேள்விக்குறி. தவம் இயற்றுபவர்கள் எல்லோருமே நிறைவான வாழ்வு வாழ்கிறார்களா? கேள்விக்குறி. பதில்: தவத்தினால் வாழ்வை ஒளிமயமாக்கிக் கொள்ள முடியும். இதற்குச் சான்றாக ஊழையும் உட்பக்கம் காண்பார் உலைவின்றி தாழாது உழற்றுபவர் என்னும் குறட்பாவே போதுமானது. விதியை மதியால் வெல்லலாம் என்னும் பழமொழியையும் நினைத்து பாருங்கள். மதி என்பது அறிவு. தவம் செய்வதனால் வலிமையும் கூர்மையும் மதி பெறும். அத்தகு மதியானது இனி ஆற்ற இருக்கும் செயல்களை ஒழுங்குபடுத்தி வாழ்க்கையில் இதுவரை கிடைக்காத வெற்றியையும் மேன்மையையும் ஏற்படுத்தித் தரும். தவம் செய்பவர்கள் முறையாகவும் தொடர்ந்தும் செய்து வருவதோடு நமது மனவளக்கலை மன்றத்தில் மட்டும் போதிக்கப்படும் தற்சோதனை பயிற்சிகளையும் சேர்த்து சிரத்தையோடு செய்து வருவார்களேயானால் தங்களது இயற்கை சுபாவங்களை மாற்றி அமைக்கும் குணநலப்பேற்றினை அடைய முடியும். நிறைவாக முழுமை பேற்றையும் எய்தலாம். நீங்கள் கேட்கக்கூடிய நிறைவான வாழ்வும் அதுவே. அத்தகு மேம்பட்ட வாழ்க்கையினை நமது மன்றத்தினர் அநேகம் பேர் அடைந்திருக்கிறார்கள். அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.